Hi all, welcome back to my channel Simply Vani. இது ஒரு day in my life video தான் பார்க்க போகிறீங்க. இதில் லாஸ்ட் வெட்னஸ்டே இங்கே பசங்களுக்கு எல்லாருக்கும் spring break விட்டுச்சு. அன்னைக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் காலையிலேருந்து நைட் வரைக்கும்ன்றத ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். இதையே நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா நல்ல வெளிச்சமாக நல்ல வெதராக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து நியூ ஜெர்சியில் வார்ம் வெதரை நாங்கள் பார்க்குறோம். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நல்ல குளிராக இருக்கும். இப்போ ஸ்ப்ரிங் சீசனே ஸ்டார்ட் ஆனாலும் நல்ல குளிராக தான் இருந்துச்சு. பட் இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி வெளில போகலான்னு ரெடி பண்ணியிருக்கோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கருப்பு உளுந்தில் செஞ்ச இட்லி தான் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வெள்ளை உளுந்துக்கு பதிலாக இப்போ பசங்களுக்கு கருப்பு உளுந்து தான் செஞ்சு இட்லி செஞ்சு தரேன். அதில் செய்யும்போது கொஞ்சம் ஃபைபரும் இருக்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் ஃபீலிங், அதனால நான் பண்ணி கொடுக்குறேன். அது கூடவே வெங்காயம், தக்காளி, கொரியாண்டர்ஸ் எல்லாம் போட்டு சட்னியும் அரைச்சிருக்கேன். கொஞ்சம் மினி இட்லிஸ் பண்ணி அதில் பொடி இட்லியும் பண்ணியிருக்கேன். இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இதை எல்லாரும் சாப்பிட்டுட்டு நாங்கள் இப்போ கிளம்புறது மாலுக்கு தான். பசங்க ஈஸ்டருக்கு ட்ரெஸ் வேணும்னு ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஓகே மாலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்க மால் பார்த்திங்கன்னா அமெரிக்கன் ட்ரீம் மால் தான். இது எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 45 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஏன் இந்த மால் சூஸ் பண்ணோன்னா வீட்டு பக்கத்துலேயே மால் இருக்குது. பட் இருந்தாலும் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறது இந்த மால். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு இது ஃபுல் டைம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டு மாலுன்னே சொல்வேன். ஏன்னா இதுக்குள்ளே amusement park, water park and then நிறைய ஸ்கேட்டிங் ஆக்டிவிட்டீஸ், அதுவும் இல்லாமல் நிறைய ஷாப்ஸ் ஷாப்பிங்க்கும் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் எப்போவுமே இதை வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டீஸ், நிறைய ஃபுல் டைம் என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கிறதுனால பார்க்கிங் லாட் எப்போவுமே ஃபுல்லாக தான் இருக்கும். பட் நம்ம வந்த நேரம் வீக் டேன்றதுனால கொஞ்சம் காலியாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ABCDன்னு 4 லெவல்ஸில் உங்களுக்கு பார்க்கிங் லாட் இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி போகிறது ஏ பார்க்கிங் லாட்லேயே கார் பார்க்கிங்க்கு இடம் கிடச்சிருச்சு. இங்கே closed and open space parking லாட்டும் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம போய் டிக்கெட் எடுத்தோன்னா அந்த கேட் ஓப்பன் ஆகும். இந்த டேக்கை நம்ம காரோட டேஷ்போர்டில் வச்சுட்டு நம்ம எங்கே வேணாலும் காரை பார்க் பண்ணிட்டு போயிடலாம். நம்ம திரும்பி வரும்போது $5 கேட்பாங்க. ஸோ $5 இதே மெஷினில் நம்ம கார்டு வச்சு பே பண்ணிவிட்டு நம்ம கார் எடுத்துகிட்டு வெளில வந்துடலாம்.
ஸோ காரை நல்லா இடத்துல பார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம உள்ளே போகிறோம். அமெரிக்கன் ட்ரீம் மால்ன்றது ரொம்ப பெரிய மால். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் மாலில் பார்த்தீங்கன்னா இங்கே சைஸஸ் பார்த்தீங்கன்னா மீடியம், லார்ஜ் வரைக்கும் தான் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் பிராண்டட் ஸ்டோர்ஸாக இருக்கும். இங்கே அதே பிராண்டட் ஐட்டம்ஸை XL, double XL, triple XL வரைக்கும் நீங்கள் சைஸஸில் இங்கே கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் லோவஸ்ட் ப்ரைஸ்லேயும் கிடைக்கும். டிஸ்கவுண்ட்ஸும் நிறைய இருக்கும். அதுவும் இல்லாமல் நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த அமெரிக்கன் ட்ரீம் மாலை பற்றின வீடியோஸே நான் நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதோட லிங்க்ஸ் எல்லாமே இதோட டெஸ்கிரிப்ஷனில் நான் போட்டிருக்கேன். நம்ம வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பிரேக்ன்றதுனால பசங்க கூட்டம் சும்மா அள்ளுச்சுங்க. எவ்வளோ க்ரௌடு பாருங்க. எல்லா பசங்களும் ஈஸ்டர் ஷாப்பிங்காக வந்திருக்காங்க. ஸோ அவ்வளோ பசங்களோட கூட்டமும் நிறைய பேர் இருந்துச்சு. ஸோ பிஸி மாலாக தான் இருந்தது, வீக் டேவாக இருந்தால் கூட. ஸோ நம்ம இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்காக கிராக்ஸ் வாங்கிறதுக்கும் கூடவே கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் வாங்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். கிராக்ஸுக்காக தான் ஷாப் தேடி போயிட்டுருக்கோம். ஏதாச்சும் ஒரு ஷூ ஷாப் வந்துச்சுன்னா நம்ம அங்கே போய் கிராக்ஸ் ஷாப் பண்ணலான்ட்டு போயிட்டுருக்கோம். இது ஈஸ்டர் டைம்ன்றதுனால வாலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேனர்ஸு ஈஸ்டர் தீமில் வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. போகும்போது அது எல்லாத்தையும் பார்த்துட்டு போனோம். இந்த பீகாக் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அட்லாஸ்ட் ஒரு ஷூ ஷாப்பை கண்டுபிடிச்சாச்சு. உள்ளேயும் போயிட்டு கிராக்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு ஃபேன்சி ஷூஸ் வரைக்கும் எல்லாமே இருந்துச்சு. நல்ல பிராண்டட் ஷூஸ் எல்லாமே வந்து எல்லா சைஸ்லேயும் இங்கே அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா விமென்ஸுக்கு நல்லா high heels shoes, fancy shoes எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கிளச்சஸும் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய சேல்லையும் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி ஃபேன்சி ஃபங்க்ஷன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி நல்ல கிராண்டான கிளச்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா $30 போட்டிருந்தாங்க. சைஸ் ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. பட் $69, $70 இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் பார்த்தீங்கன்னா இங்கே $30க்கு சேல்ஸில் போட்டிருந்தாங்க. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இது நல்லா வாங்கலாங்க. இந்த பர்ஸ் பார்த்தீங்கன்னா பீட்ஸ்லேயே பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் பையன் அவனுக்கு ஏற்ற மாதிரி ஹாட் வீல்ஸ் கார் எடுத்துக்கிட்டான்.
ஸோ இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வெளியே வந்து பார்த்தா பேனர்ஸ் எல்லாம் நான் சொன்ன மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. சரி, அதில் வச்சு நம்மளும் அங்கே பசங்களை வச்சு நல்லா ஃபோட்டோஸும் எடுத்துட்டேன். ஸோ எடுத்துகிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய kids தான் இருந்துச்சு. எல்லாரும் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய ஷாப்பிங்கும் பார்த்தீங்கன்னா ஈஸ்டருக்காக நிறைய க்ரௌடும் இருந்துச்சு. ஸோ பசங்களுக்கு ஸ்ப்ரிங் பிரேக்கை ஒரு ஹோல் டே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு பிளேஸுங்க. அதுவும் இல்லாமல் இங்கே ஸ்ப்ரிங் பிரேக்குன்றதுனால ஈஸ்டரும் வந்துருச்சு. ஸோ அதுக்காக சென்டர் ஆஃப் the மாலில் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. கூடவே ஈஸ்டர் பன்னியும் வச்சு அதை வச்சு ஃபோட்டோ செஷன்ஸும் நடந்துட்டு இருந்தது. இது பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ப்ரொஃபஷ்னல் ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து ஈஸ்டர் பன்னி ஓட ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க குழந்தைங்களா வச்சு. இது ஒரு ட்ரெடிஷனாகவே இங்கே ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ கிறிஸ்மஸ் அதே மாதிரி ஈஸ்டர் இதெல்லாம் வந்ததுன்னா இந்த மாதிரி மால்ஸில் நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ப்ரொஃபஷ்னல் ஃபோட்டோகிராஃபி எடுத்து அதை ஃப்ரேம் பண்ணி போட்டுப்பாங்க வீட்டில். நான் சொன்ன மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நிஞ்சா கிட்ஸுன்ட்டு நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஸ்கேட்டிங் இருக்குது, வாட்டர் பார்க் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் நாங்கள் இது எல்லாத்தையும் நிறைய தடவை இங்கே வந்து போனதுனால இப்போ நாங்கள் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா சும்மா ஷாப்பிங்காக தான். இன்றைக்கி இந்த வாட்டி எந்த அம்யூஸ்மெண்ட் பார்க், எந்த வாட்டர் பார்க் எதுவுமே போகல. வாட்டர் பார்க் வீடியோலாம் நாங்கள் ஆல்ரெடி போனதெல்லாம் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன், சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கு டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மாலுக்குள்ளேயே கார் சேல்ஸும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஷோகேஸ்க்கு ஒரு Tesla car, new model Tesla காரும் வச்சுருந்தாங்க. அதையும் எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா லாட்ரிஸும் இருந்தது. இதில் நம்ம அட்ரஸ் எல்லாத்தையும் எழுதி போட்டோன்னா நமக்கு ப்ரைஸ் விழுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அடுத்ததாக இங்கே நாங்கள் வந்திருக்கிறது ப்ரைமார்க்குன்ற ஒரு shopping பிளேஸ் தான். இது பார்த்தீங்கன்னா பிராண்டட் இல்லாமல் இப்போ இந்தியா, பங்களாதேஷ், அதுக்கப்புறம் தாய்லாண்ட் இந்த மாதிரி இடத்துல இருந்தெல்லாம் வர கொஞ்சம் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் வர கம்மி ப்ரைஸில் இருக்கிற பிராண்டட் இல்லாத ஷர்ட்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். இங்கே பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கொஞ்சம் சீப்பாக ட்ரெஸ் வாங்கலாம். குவாலிட்டியும் ரொம்ப நல்லாயிருக்கும், டிசைன்ஸும் நல்லாயிருக்கும். நம்ம பிராண்டட் ஷாப்பில் பசங்களுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அது ரொம்ப சீக்கிரமாகவே சின்னதாகிடுது. ஸோ அதுக்காக நாங்கள் இந்த மாதிரி ஷாப்ஸில் தான் வாங்குறது. ஸோ shopping எல்லாம் முடிச்சுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா food கோர்ட்டு தான். ஸோ நாங்கள் வாங்கினது மேங்கோ ஸ்மூதி, கூடவே ஃப்ரைஸ் அண்டு நாச்சோஸு. இந்த ஃப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருந்துச்சு. அப்புறம் என்னோடய ஃபேவரட் சலுப்பா, சிக்கன் சலுப்பா தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கும் பையனுக்கும் நூடுல்ஸு. இந்த நூடுல்ஸ் கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் அண்ட் சிக்கனும் வச்சு கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் பையன் நல்லாவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டான்.
பாருங்க, அவன் எவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிட்றான் அந்த நூடுல்ஸை. அவனுக்கு நூடுல்ஸ் அவ்வளோவா சாப்பிட தெரியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அவன் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பிட்டு முடித்ததும் அங்கேயே பார்த்தீங்கன்னா மால் சென்டரில் ஒரு மேஜிக் ஷோ ட்ரிக்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கு பசங்க எல்லாம் வந்து கூட்டம் செமையாக இருந்துச்சு. இந்த மாலோட 3 லெவல்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா க்ரௌட் நின்று இதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் பசங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு இந்த மாலில் எப்போவுமே ஏதாச்சும் ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மேஜிக் அண்ட் ட்ரிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்தப்போ பார்த்தீங்கன்னா லைவ் ரெஸ்லிங் மேட்சும் நடந்துட்டு இருந்தது. இந்த ஸ்டேஜில் எப்போவுமே ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி அவங்க ஈவினிங்ஸில் பண்ணுறாங்க. மார்னிங்லேருந்து இந்த இடம் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஒன்லி இந்த ஈவினிங்ஸில் இந்த மாதிரி எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணுறதுக்கு, நம்ம டயர்டாக shopping பண்ணி இருக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் ஃபன் ஆக்டிவிட்டீஸும் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து பசங்க எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எனக்கு இந்த ரிங் ட்ரிக்ஸ் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவர் ரொம்பவே கரெக்டாக அந்த ரிங்கை வந்து பிளேஸ் பண்ணார். இதுக்காக அவர் ரொம்பவே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு ரிங்கு கூட வந்து கீழே விழல. எல்லா ரிங்ஸுமே வந்து கரெக்டாக அவங்களோட ஹேண்ட்ஸில் பிளேஸ் ஆயிடுச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா க்ரௌடு செம்ம க்ரௌடாக இருந்தது. மாலு 3 லெவல்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது இதை பார்க்கறதுக்கு. இதுவும் இல்லாமல் கடைகள்லேயும் நிறைய கூட்டம் தான் இந்த வாட்டி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ரிங்காக தூக்கி போட்டு அதை பிளேஸ் பண்ணுறாரு. அதையும் கரெக்டாக பிளேஸ் பண்ணார். அடுத்ததாக அப்படியே நடந்துட்டு வரும்போது நடுவுலையே பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல் ஸ்கல்ப்சர் வச்சுருந்தாங்க. ரொம்ப பெருசாகவும் ரொம்ப ஆர்டிஸ்டிக்காகவும் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா மெட்டல்லையே செஞ்ச ஒரு கொரில்லா தான். இது கொரில்லாவா இல்லை வந்து இல்லை சிம்பான்சியான்ட்டு எங்கள் எல்லாருக்குமே ஒரே டவுட்டு. பட் ஆனால் இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு இதை பார்க்கறதுக்கு. இதில் நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இதோட ஷாப்பும் இருந்தது, கலிஃபோர்னான்ட்டு. இது ஷாப்பில் உள்ளே போய் பார்க்கலான்ட்டு உள்ளே போய் பார்த்தோம். எங்களுக்கே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா உள்ளே போனால் நிறைய ஜுவல்லரிஸ், மெட்டல் ஸ்கல்ப்சர்ஸு, ரோபோட்டிக் மாதிரி, அதுவும் இல்லாமல் நிறைய பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல்ஸும் இருந்துச்சு.
ஸோ அதையும் உள்ளே போய் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஒன்று ஒன்றுத்தோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. இது ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா சின்ன மெட்டல் ஸ்கல்ப்சரே 1200, 1500 போட்டிருந்தாங்க. பெருசெல்லாம் பார்த்தீங்கன்னா 5000, $6000 போட்டிருந்தாங்க. இது ஒன்று கூட நம்ம வாங்குற மாதிரி இல்லை. ஜஸ்ட் எல்லாமே எல்லாரும் பார்த்துட்டு தான் போயிட்டு இருந்தாங்க. இங்கே நிறைய கிறிஸ்டல் ஜுவல்லரிஸும் இருந்துச்சு. பட் இதெல்லாம் எவ்வளோ, இந்த கிறிஸ்டல் ஜுவல்லரிஸ்லாம் எவ்வளோ பியூராக இருக்கும்னு தெரியல. பட் சும்மா பார்த்துட்டு வெளில வரத்துக்கு ஓகே தான். ஸோ பையன் ரொம்பவே என்ஜாய் பண்ணான். இதெல்லாம் பார்க்கும்போது ரோபோட்டிக் ரோபோட்டிக்னு கத்திக்கிட்டே இருந்தான். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது மெட்டல் ஸ்கல்ப்சர்ஸ் எல்லாமே ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக பண்ணியிருந்தாங்க. இது என்னதான் 30% டிஸ்கவுண்ட்டாக இருந்தாலும் ஒன்று ஒன்றுத்தோட ப்ரைஸ் வந்து ஷாக் ஆகிற மாதிரி தான் இருந்தது. $1500, $2000ன்னு போட்டிருந்தாங்க. நீங்கள் ரொம்பவே ஹோம் டெக்கரில் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா, இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரெடினா இந்த ஷாப் வந்து ரொம்ப நல்ல ஷாப் தான். ஸோ இந்த ஷாப்பெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நடந்துட்டு வரும்போது மினிசோவில் கொஞ்சமாக பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க நேம்ஸை எழுதி வச்சுட்டு வர்றது எப்போவுமே அவங்களோட பழக்கம். சரின்னு அவங்க அவங்க நேம்ஸை எழுதி வச்சுட்டு இருந்தாங்க. எழுதிட்டு என் பொண்ணு ரொம்ப கேட்டதுனால சுகர் ஷாப்புக்கு தான் போயிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இட்ஸ் சுகர்னு இந்த வீடியோவும் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா different types of jellies, gummies and Oreo, different types of chocolates. இது ஃபுல் ஷாப்புமே பார்த்தீங்கன்னா கேண்டீஸ் அண்ட் சாக்லேட்ஸ் தான். நட் சாக்லேட்ஸ்ன்னு நிறைய இருக்குது. இங்கே ஓரியோ கஃபேவும் இருக்குது. சரின்னு இது எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு சாம்பிள்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிட்டாங்க. நீங்கள் சாம்பிள் சாப்பிட்றதுக்கே இந்த ஷாப்புக்கு போகலாம். ஏன்னா அவ்வளோ ஜெல்லி சாம்பிள்ஸ் தராங்க. ஸோ எல்லா சாம்பிள்ஸையும் சாப்பிட்டுட்டு அங்கே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. விளையாடினதுல ஃபுல் டே செம்ம டயர்டு. ஸோ திரும்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பிரேக்குன்றதுனால அதுக்கேற்ற மாதிரி நேச்சரும் ஸ்ப்ரிங்குக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லான ட்ரீஸு, ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருந்துச்சு. சரி, அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். வரும்போது லைட்டாக ட்ரிசிலும் ஆகிட்டு இருந்தது. ஸோ வெதர் காலையில் போகும்போது ஹாட்டாக இருந்துச்சு. திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டு வெதர், மழையாகவும் இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துட்டோம். இப்படி தான் எங்களோட ஒரு நாள் ஸ்ப்ரிங் பிரேக் போச்சு. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சிம்பிளி வனி சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பவும் இன்னொரு ஒரு டே இன் my life vlogல உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.